நமச்சிவாயம். ஜெய் வாராகி. மீண்டும் மிரட்ட வருகிறார் சனி பகவான். சனியின் ஆட்டம் மீண்டும் ஆரம்பம். ஒரு 4 மாசமா 5 மாசமா சனி பகவான் வக்ரகதியில் இருந்தார். நிறைய அன்பர்களுக்கு உலகம் முழுவதும் இந்த சனி வக்ரத்தால நிறைய டேஞ்சரஸ். இந்த சிந்தூர் ஆப்ரேஷன்லாம் நடந்தது அப்போ தான். உலக நாடுகள்லாம் அதிகமாக சண்டையிட்டு கொண்டது, கலகங்கள் ஏற்பட்டது. அந்த மாதிரி நிறைய நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டது எல்லாமே எப்பன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சனி பகவானுடைய வக்ரகாலம் June, July, August, September, October. அப்போ ஜூன் மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரையிலும் 5 மாதம் சனி பகவான் வக்ரம். அந்த 5 மாதமும் பல வகையில், இது இன்னும் சொல்லப்போனால் இந்த வக்ரத்துக்கு முன்னாடியே சில பேருக்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கும். நிறைய பாதிப்புகள் வெளியில் சொல்ல முடியாத வகையில் சில பேர் வேணும்னே போய் சிக்கல்ல, தெரிஞ்சே போய் சிக்கலில் மாட்டியிருப்பாங்க. இங்கே வாய் கொடுத்தா நமக்கு பிரச்சனை வரும், இங்கே நம்ம போனால் நமக்கு பிரச்சனை வரும், பார்த்துக்கலாம், அவன் என்ன பெரிய ஆளா, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அலட்சியமாக இருந்து கூட அதுதான் ஜாதகம், அதுதான் விதிப்பயன், அதுதான் கால நேரம். அப்போ ஒரு சில அன்பர்கள் தெரிஞ்சே கூட வீண் வலையில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. இவனாக போய் சிக்கலில் மாட்டிக்கிறது. அப்படி இல்லைன்னா எத்தனையோ எச்சரிக்கை வந்திருக்கும், குருமார்கள்லாம் உங்களுக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் அலட்சியமாக இருந்துட்டு திடீர்னு எனக்கு இப்படி நடந்துடுது சாமி அப்படின்னு வேண்டியது. அப்போ இது எல்லாமே சனியின் ஆட்டம். நீங்கள் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, கிரகம் பெருசு. அப்போ இது எல்லாமே சனி பகவானுடைய ஆட்டம். இந்த ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. அப்போ இத்தனை நாட்களாக ஒரு 5 மாதமாக அல்லது 6 மாதமாக, எனக்கு ஏப்ரல்லேருந்தே சரியில்லைங்க, ஏப்ரல் மாதமே இந்த பிரச்சனை ஆரம்பி எனக்கு டிஸ்மிஸ் ஆகிடுச்சு, சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இல்லை ஜாப்பு போயிடுச்சு, இல்லை பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகிடுச்சு, இல்லை உறவுகள் பிரிஞ்செடுத்து, ஃபஸ்ட் ஒய்ஃபு செகண்ட் ஒய்ஃபு, இல்லை இல்லீகலாக வச்சுட்டு இருக்கிறது, ஏதோ சம்திங் ஒரு பிரிவுகள் ஏற்படுவது, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, பணம் காசுகள் மறைவது, நம்மளுடைய பணம் காசுகளை ஒரு இடத்துல நீங்கள் கொடுத்து வச்சுருப்பீங்க, அதில் ஏதேனும் சட்ட சிக்கல்கள் ஏற்படுவது, அவப்பெயர்கள் ஏற்படுவது, நான் தான் ராஜா, எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ரொம்ப அப்படி திமிராக கொண்டு போகிறது. கடைசியில் நீங்கள் எதுக்காக செய்கிறீங்களோ அது உங்களுக்கே எதிர்வினையாக மாறிவிடுவது. உங்கள் கையை வச்சு நீங்களே கண்ணை குத்திக்கிற கதையாக போயிடும். இதெல்லாம் தான் சனி பகவானுடைய ஆட்டம்.
அப்போ நீங்கள் சாதாரண வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், பெண்களாக ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக எத்தனையோ பொம்பளை பசங்க இன்றைக்கி வேலை செய்யுதுங்க. நமக்கு வரக்கூடிய நிறைய ஃபோன் கால்ஸ் ஒரு டீனேஜ் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைங்க, பெண் குழந்தைங்க எல்லாம் 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கிறாங்க. வெளியூரில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. ஆனாலும் சட்ட சிக்கலில் வெளியில் வர முடியாத ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. மன கஷ்டம், மனக்குழப்பம், மன பயம். அப்போது நீங்களாகவே போய் சில சிக்கலில் மாட்டிக்கிறீங்கனாக்கா இதெல்லாம் சனி பகவானுடைய விளையாட்டு. அப்போ சனியின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது நவம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து. திருக்கணித பிரகாரம் நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து. அப்போ ஒரு 7 நாள் வித்தியாசம், அவ்வளோதான். ஆனால் சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். இப்போ 12 ராசிக்குமே இது பொருந்தும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி ஸ்பெசிஃபிக்காக என்ன நம்ம பார்க்க போகிறோம், எப்படி நடக்க போகுது, தனித்தனியாக பார்க்கலாம் பாருங்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, அற்புதமான கால நேரம். இப்போது இந்த ரிஷபராசிக்கு எல்லாருமே கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறாங்கல்ல, நீங்கள் வேணால் எந்த ஜோதிடரை வேண்டுமானாலும் கேளுங்க, நான் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். ரிஷபராசிக்கு உண்மையிலே கஷ்டத்திற்கான காரணம் என்ன நான் சொல்லுவேன். இப்போ காரணம் என்னால் சொல்ல முடியும். ஏதாவது ஒரு ஜோதிடரை ரிஷபராசிக்கு கஷ்டம் இருக்குப்பா, இதுதான்ப்பா காரணம் அப்படின்னு யாராலையாவது சொல்ல முடியுமா? காரணம் என்ன? சனியுடைய பார்வை. அப்போ இந்த 6 மாசமாக சனியுடைய வக்ரம் ரொம்ப பாடாப்படுத்தி எடுத்துடுச்சு. எனக்கு தெரிஞ்ச ரிஷபராசி என்பர்கள்லாம் ஆஸ்பத்திரியும் கையுமா இருந்தாங்க. தினந்தோறும் 4000 ரூபா 5000 ரூபா டெய்லி ஆஸ்பத்திரிக்கு போகும். நானே பிடிச்சி திட்டுவேன், என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, என்ன சாமி பண்ண சொல்கிறீங்க இப்படி டெய்லி அம்மா இன்றைக்கி அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இன்றைக்கி பையனுக்கு உடம்பு சரியில்லை, நாளைக்கு பேரனுக்கு உடம்பு சரியில்லை, டெய்லி ஹாஸ்பிட்டல். காரணம் கண்டுபிடிக்க முடியல. அவங்க எங்கெங்கேயோ பெரிய பெரிய ஜோசியர்லாம் பார்க்குறாங்க, காரணம் கண்டுபிடிக்க முடியல. அடித்து சொன்னேன், சார் அப்புறம் நவம்பருக்கு அப்புறம் சரியாகும் சார், அமைதியாக இருங்க, அமைதியாக இருங்க, ஏதாவது முடிஞ்சால் ஒரு வாரம் 10 நாள் எங்கேயா வெளியூர் போய் தங்கிட்டு வாங்க அப்படின்னு ஒரு அட்வைஸ். இதுதான் பரிகாரமே அவங்களுக்கு, தாந்திரீக பரிகாரம் இதுதான். வீட்டை விட்டு வெளியில் போய் 10 நாள் தங்கியிருக்கணும், அப்போ சனி பகவான் கம்முன்னு இருப்பார். இது தாந்திரீக பரிகாரம். அப்போ ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் பிரச்சனைக்கு காரணம் ஏழரை சனி இல்லைனாலும் சனி பகவான் தான் உங்கள் பிரச்சனைக்கு காரணம்.
எனக்கு ஏழரை சனி இல்லையே. ஆனால் அந்த சனி பகவான் மூணாவது பார்வையாக ரிஷபராசியை பார்க்கிறார். ஆமாம், மூணாவது பார்வையாக சனி பகவான் ரிஷபத்தை பார்க்கிறார். சார், நம்ம இடத்துல முதல் நிலையில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள், அமைச்சர் பெருமக்கள், எம்எல்ஏக்கள், அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள், ஆன்மீக பெரியோர்கள், ஏன்னா இவங்க எல்லாருமே ரொம்ப டேலண்டடாக நம்மள மாதிரி ஒரு 10 ஜோதிடரை பார்த்து வரக்கூடியவங்க. நம்மளை விட அவங்க ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க, நாலேஜபிள் பர்சனாக இருப்பாங்க. அப்போ இவங்க எல்லாம் ஊர் உலகத்தெல்லாம் சுற்றிட்டு கடைசியாக தான் நம்ம பதிவை பார்த்துட்டு நீங்கள் தான் சாமி கரெக்டாக சொன்னீங்க, நெத்தியில் அடித்த மாதிரி சொன்னீங்க சாமி, இவ்வளோ போல்டாக பேசி நான் பார்த்ததே கிடையாது, என்னடா சாமி ஒரு நேரில் பார்த்தா மாதிரி சொல்கிறேன், நானே அசந்து போயிட்டேன் சாமின்னு எத்தனையோ சபை பெரியோர்கள். நான் அவர்கிட்ட பார்த்தேன் சாமி, ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு 10,000 ரூபா சாமி. அவர் கூட நீங்கள் பார்க்காமலே சொல்லிட்டீங்க, நீங்கள் பார்க்காமலே சொல்லிட்டீங்க சாமி. ஏன்னா அவர் பார்த்து கூட அவரால் சொல்ல முடியல. ஆனால் ஒரு அப்பாயின்மெண்ட்டுக்கு 10,000 ரூபா. அப்போது ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய பிரச்சனைக்கு காரணத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. கர்மா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பாபத்துவம் அறிந்தால், நோய் அறிந்தால் மருந்து கண்டுபிடிக்கிறது ஈஸி, மருந்து கண்டுபிடிக்கிறது ஈஸி. ஆனால் நோயை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா அது உண்மையான நோயாக கண்டுபிடிக்கணும், இஷ்டத்துக்கு ஏதாவது சொல்லக்கூடாது. அப்போ ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய கஷ்டத்திற்கு காரணம் சனியுடைய பார்வை. அப்போ கடந்த 6 மாதங்களாக நிறைய இடமாற்றங்கள் நிகழ்ந்திருக்கலாம், பிரிவுகள் ஏற்பட்டிருக்கலாம், நோய் நொடிகள் வந்திருக்கலாம். உங்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகம் முக்கியம். அப்போ தான் இந்த கஷ்டம், இந்த துன்பம், இந்த மாற்றம் ஏன் வந்தது, இந்த பிரிவு ஏன் வந்தது, இதுக்கு என்ன முடிவுங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்போ ரிஷப ராசி என்பர்களே, இந்த சனி பகவானுடைய வக்ரகதியின் ஆட்டம் முடிவுக்கு வருகிறது. நவம்பர் 17ஆம் தேதியிலிருந்து நார்மலான பார்வை, அதோட கூட எடுத்த காரியங்களெல்லாம் தடை, வேலை நிமித்தமாக, ஜாப் ரிலேட்டடாக நிறைய வம்பு வழக்குகள், வாக்குறுதிகளை கொடுத்து சிக்கலில் போய் மாட்டிக்கிறது, எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறது, இது எல்லாமே எப்போ ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரிஷபராசிக்கு தொடர்ந்து இருந்து வருகிறது பல சிக்கல்கள். சட்ட சிக்கல்களாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், அல்லது இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், மெயினாக இடதோஷங்கள். அது நிறுவனங்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், ரொட்டேஷன் ப்ராப்ளமாக இருக்கலாம், அல்லது வரவு செலவு பிரச்சனைகள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய பணம், அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொடக்ஷன்ஸில், ரிஜெக்ஷன்ஸில், அப்போ தொழில் அமைப்புகளில் தொடர்ந்து சரிவுகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் அதிகரிப்பது. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா அதற்கும் அந்த சனி பகவான் தான் காரணம். அப்போ எல்லாமே இவர் தான் காரணம்னு சொல்கிறீங்க சாமி, அப்போ நான் என்னுடைய கஷ்டம் இது, நான் எப்படி இதை சரி பண்ணிக்கிறதுனா, அப்போ நீங்கள் யார், உங்களுடைய கர்மா என்னங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தலையெழுத்து தான் சொல்லும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் உங்கள் வீட்டில் பிரச்சனையா, இல்லை இடத்துல பிரச்சனையா, கம்பெனியில் ப்ராப்ளமா, அல்லது உங்கள் ஜாதகம் தான் கால நேரம் தான் எதிரியாக இருக்கா, இல்லை சொல்கிற மாதிரி இந்த சனி பகவானும் ராகு கேதுவும் மையப்புள்ளியாக இருக்கிறதால பிரச்சனையா, இப்போ இதில் எது உங்களுக்கு எதிராக நடந்து கொண்டு இருக்கிறது, இன்னும் எத்தனை நாள் இது நடக்கும் என்பதை ஆராய்ந்து சொல்ல முடியும். ஆகவே வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், தலைகுனிவாக இருக்கலாம், சிறை தண்டனைகளாக இருக்கலாம், ஜாமீன் சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், ஆரோக்கிய குறைவுகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், மனக்கசப்புகள், மனப்பிரிவு. ஒரு 5 வருஷமாக நான் தான் சாமியை பார்த்துட்டு இருந்தேன், ஒரு 10 வருஷமாக நான் பார்த்துட்டு இருக்கேன் சாமி அந்த குடும்பத்தை. திடீர்னு இன்னைக்கு திமிரா பேசுகிறாங்க, நான் பார்த்துக்கிறேன் என் குடும்பத்தை அப்படின்னு திமிரா பேசுகிறாங்க சாமி, பிரிவு ஏற்படுது. அது தனியாக போய் என்ன சாமி பண்ணும், குழந்தை மாதிரி பேசுது. எத்தனையோ குடும்ப பிரச்சனைகள். அதே போல் இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் நடந்து பிரிவு, ரெண்டாவது திருமணத்துலையாவது பொம்பளை பசங்க சொல்கிற பேச்சு கேட்குமான்னு பார்த்தா பேரண்ட்ஸ் விட மாட்டேங்கிறாங்க. இரண்டாவது திருமணம் அதில் வரக்கூடிய சிக்கல்கள்.
40 வயசு 30 வயசில் இன்னும் பொம்பளை பசங்க கல்யாணம் ஆகாமல் உட்காந்துட்டுருக்கு. அப்போ உங்களுடைய பிரச்சனைகள், உடல்நிலை, ஆரோக்கியம், எதிரிகள் தொந்தரவு, அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம். ரிஷப ராசி அன்பர்களே, மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், தொழில் அமைப்புகள் வர நவம்பர் 25ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக படிப்படியாக ரிஷபராசிக்கு நல்லது நடக்க போகுது, நல்ல முன்னேற்றம் இருக்க போகுது. வரவு செலவுகள் அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், ப்ராஃபிட் கிடைக்கும், கடன் சுமைகள் குறையும், திருமண யோகங்கள் கிடைக்கும், குழந்தை பாக்கியங்கள் அமையும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும், மெயினாக ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ட்ரபிள்ஸ் குறையும். சுய தொழில் செய்யக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, சிறு கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு கடை நடத்தக்கூடியவங்க, அல்லது பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு வரக்கூடிய ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் விலகப் போகுது. அப்போ ரிஷபராசி நேர்களே, நல்ல நேரம் பிறந்திருக்கிறது. அது அந்த நல்ல நேரம் பிறந்த கூட உங்கள் கஷ்டம் தீரலை அப்படின்னா அப்போ பிரச்சனை உங்கள் ஜாதகத்திலோ உங்கள் இடத்திலோ தான் உள்ளது. அதற்கான பரிகாரங்களை கண்டறிந்து செய்வீர்களேயானால் நீங்களும் நிம்மதியாக வாழலாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.